நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அதிக வரவேற்பு மற்றும் அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகப்பட்ட ஏஆர் முருகதாஸோட இயக்கத்தில் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு அந்தரத்தில் தொங்குற மாதிரி பட்ட ஒரு வசூல் சாதனை தாங்க புரிஞ்சிருக்குது. நூற்றி எண்பது முதல் இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தோராயமாக அறுபது கோடி ரூபாய் எடுக்கிறதுக்கே ரொம்ப கிட்டத்தட்ட வந்து கஷ்டப்படுறதாங்க இருக்குது. திணறை கொண்டு திரையரங்கு முழுவதுமே வந்து ஆளின்றி தாங்க தற்போதைக்கு காணப்படுது. நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். ஏஆர் முருகதாஸோடைய ஒரு அருமையான படைப்பில் அதிக எதிர்பார்ப்பில் வந்து சிவகார்த்திகேயனோட ரசிகர் பட்டாளத்துக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி தாங்க இந்த திரைப்படம் வந்து வந்து வந்திருக்கு. முதல் நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்து அவருடைய ரசிகருக்கு மட்டும்தாங்க நல்ல விமர்சனம் கிடைக்கப்பட்டே தவிர காமன் ரசிகர் இல்லாமல் வந்து எதிர்முறையான விமர்சனங்கள் வந்து அதிகமாக இருந்தனால இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருந்தாங்க. சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த், சபீர் கல்லரக்கல் இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து முக்கியமான வேடங்களை நடிக்கப்பட்டிருந்து. வித்யுத் ஜம்வால் அதாவது துப்பாக்கி திரைப்படத்தில் வந்த ந வில்லன், அவர் வந்து இந்த திரைப்படத்தை துப்பாக்கி திரைப்படத்தில் எப்படி வந்து ஒரு முதன்மை ஒரு கதாபாத்திரத்தில் ஹீரோவுக்கு ஈக்குவலாக வந்து நடிக்கப்பட்டாரோ அதே லெவலில் தாங்க இந்த திரைப்படத்துக்கு அவருடைய கான்செப்டும் கொடுக்கப்பட்டு. ஆனால் நிறைய நிறைய ரசிகர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டாவது ஹீரோவாக தாங்க சிவகார்த்திகேயனை காட்டப்பட்ட காட்டப்பட்டே தவிர முதல் ஹீரோவாக வந்து வித்யுத் ஜம்வால் தாங்க காட்டப்பட்டு துப்பாக்கி திரைப்படத்தோட வில்லன் தான் அந்த திரைப்படத்தோடைய சூப்பர் சீனாக அமையப்பட்டு அவருடைய கதைத்தளமும் அவருடைய கேரக்டரும் நல்ல ரீதியில் வந்து அமையப்பட்டு, ஆனால் சிவகார்த்திகேயனோட கான்செப்ட் சிவகார்த்திகேயனுக்கு அமைக்கப்பட்ட கேரக்டர் வந்து இன்னும் மாற்றி அமைஞ்சிருந்தால் அந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து ரசிகர் மத்தியில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் வந்து பார்க்கணுன்னா அந்த திரைப்படத்தோட கதைத்தளத்துக்காக யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த திரைப்படம் வந்து முக்கியமாக பார்க்குறதுக்கு காரணமே முதுகெலும்பு வந்து அனிருத் ரவிச்சந்திரன் அவருடைய ஒரு இசையமைப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அந்த லெவலுக்கு வந்து எல்லா திரைப்படத்துக்கும் எவ்வளோ ரீதியில் வந்து அவருடைய இசையமைப்பை வந்து காட்டணுமோ அந்த ரீதியில் வந்து அவருடைய இசையமைப்பு வந்து கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு அறுபது கோடி வரைக்கும் தான் இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ஏழு நாட்கள் பக்கத்தில் ஆன நிலையில் இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு கூட வெளியாகப்பட்ட அதாவது கேபிஹெச்எம்எல்ல வந்து கலக்கலான ஒரு காமெடி தற்போது குக்கு வித் கோமாளியில் வந்து நடிக்கப்பட்ட பாலா அவருடைய இது நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்பவுமே வந்து குறைவான ஸ்க்ரீன் தாங்க கொடுத்துருந்து. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் வந்து ஒரு வாரத்திலே வந்து மூன்று முதல் நான்கு கோடி வரைக்கும் தான் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. ஆனால் அந்த திரைப்படத்துக்கு வந்து கதைத்தளமாக இருக்கட்டும், அந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரீதியிலான ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு பேனர் ஓட்டக்கூடாது, ஃப்ளக்ஸ் எதுவுமே வந்து கிளியரான இதில் வந்து எல்லா இடமும் வைக்கக்கூடாது, ஷோ வந்து கரெக்டாக கொடுக்கலங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு திரையரங்கில் வந்து ஒரு ஷோ கூட கொடுக்காத திரையரங்கு வந்து தற்போதைக்கு வரைக்கும் இருக்குதுங்க. அந்த ரீதியில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்பட்டுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து திரையரங்கு கிடைக்கலங்க. ஆனால் மதராசி திரைப்படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான திரையரங்குகள் வந்து கிடைக்கப்பட்டுமே வந்து ஆளின்றி தாங்க தற்போதைக்கு திரையரங்கு வந்து ஓடப்பட்டு வருது. நிறைய ஷோகள் வந்து ஆளின்றி தாங்க காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மதராசி திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.